இந்த மாதம் பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கிவாசிங்க. எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், பட் நம்ம பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஸோ இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு, வருமானங்கள் சுமார். அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சமுதாய அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் போய் சிவ வழிபாடு, சிவ தரிசனம் இதை பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக கருடாழ்வாரை வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப இந்த மாதம் முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுடைய வழிபாடு இது ரொம்ப உங்களுக்கு முக்கியம்.